அயோத்தியில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் ஜென்ம பூமி கோவில் வந்து திறக்க இருக்கிறாங்க. இந்த தினத்தை, இந்த ஒரு மாபெரும் ஒரு விழாவை முன்னிட்டு இப்போது பூரி ஜோஷி மட சங்கராச்சாரியர்களை வந்து இது இதை வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சி வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதாக மு க ஸ்டா ஸ்டாலினோட மகனாகிய udhayanidhi stalin வந்து இப்போ ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்கள் நீங்கள் நிகழ்ச்சி பண்ணுங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் மோடி அவர்களை வந்து ஓபிசி பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டவர்ன்றதுனால இந்த சாமியார்களை வந்து அவரை புறக்கணிக்கிறாங்க, அதனால் அந்த விழாவுக்கே நாங்கள் வரலன்னு சொல்கிறாங்க. இந்த ஏற்றத்தாழ்வு இதை குறித்து தான் நான் நான்கு மாதங்கள் முன்னாடி நான் பேசினேன். ஆகவே நான் பேசினது வந்து மோடிக்கும் சேர்த்து தான் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த திராவிட சித்தாந்தத்திலும் சரி, காங்கிரஸ் கட்சியிலும் சரி, இவர்கள் வந்து இந்து சமுதாயத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்து சமுதாயம் நம்ம பார்க்குறோம், அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், அப்புறம் பழங்குடியினர்கள், பட்டியல் சமூகத்தை, இப்படி தான் பிரிக்கிறாங்க சமுதாயத்தை. அப்படி பிரித்து பிரித்து பார்த்து எல்லாத்தையும் ஜாதி வச்சு பார்த்தே உங்களுக்கு பழக்கம். மோடி என்ன ஜாதி? எம்பிசி, மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டி, மிகவும் பிற்ப பிற்பட பிசி கூட இல்லை, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர். சரி, அப்போ ராமர், இப்போ இவங்க நம்ம ஜாதி ரீதியாக பார்க்குற நமக்கு என்ன, நம்ம யாரையும் பார்க்கறதே இல்லை, ஆனால் இவங்களுக்கு பதில் கொடுக்கணும் இல்லையா? அப்போ ராமர் என்ன கேஸ்ட்டு? பிசி. அந்த ராமாயணம் எழுதினார் இல்லையா வால்மீகி, வேடன், காட்டில் இருக்கிற ஷெட்யூல்டு ட்ரைப் எஸ்டி. இந்த ராமன் போய் அந்த அக்கறையை கடந்து போக அந்த படகோட்டி ஒருத்தன் உதவி செய்கிறான். அந்த படகோட்டியை தழுவி அணைத்து குகனோடும் ஐவரானோம் என்று பேசுகிறார். நாங்கள் நாலு பேர் தான், ஆனால் இப்போ உன்னோடு சேர்ந்து ஐவரானோம் என்று அவனை ஆற தழுவிக் கொள்கிறார் ராமன். அந்த குகன் யார்? அப்ப அவன் ஷெட்யூல்டு கேஸ்டா ஷெட்யூல்டு ட்ரைபாக இருக்கணும். கானகத்தில் இருக்கக்கூடிய ராமன் கானகத்தில் போகும்போது சபரி என்ற காட்டு பெண் கொடுக்கக்கூடிய கடித்து கடித்து கொடுக்கக்கூடிய பழத்தை உண்டு மகிழ்கிறான். Scheduled tribe. வானர படைகள்லாம் யாரு? Scheduled caste, scheduled tribe. ஆக இவங்க கண்ணோட்டத்தின்படி ராமாயணம் முழுக்கவே பார்த்தோம் என்று சொன்னால் M B C, B C, scheduled caste, scheduled tribe, கிருஷ்ணர் யாதவர், பேக்வேர்டு கம்யூனிட்டி பிசி. ஆக ஜாதி ரீதியாக நம்ம எந்த சாமியும் நம்ம பார்க்கல, இவர்களாம் இப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, மோடி வந்து ஓபிசி, சரி, அப்ப மோடி தானே இப்ப திறந்து வைக்க போறாரு, மோடி தானே எல்லாம் பண்ண போறாரு, அப்ப அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அப்ப நம்ம கேள்வி தானே.
ஆக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாம சொன்ன திருமாவளவன் சொன்ன ஒரு கருத்தை இப்போ இதோட வச்சு பார்த்தா இவங்க ஏன் அப்படி பதட்டப்படுகிறார்கள் என்று நமக்கு புரியும். திருமாவளவன் தொடர்ந்து பல முறை பல மீட்டிங்கில் பேசியிருக்காரு. ஒரு பெரிய ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு? அவர் கட்சிக்கு, நமக்கு இல்லை, அவருக்கு, அவருடைய கட்சிக்கு.
ம். ஓ.
அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டப் போகிறார்கள். இதை இதே வார்த்தை அவர் பயன்படுத்துகிறார், அதே வார்த்தையை பயன்படுத்துறேன் நான். அப்படி ஒரு ராமர் கோயில் என்று கட்டப்பட்டு விட்டால் ஹிந்து வாக்கு வங்கி உருவாகிவிடும். அதன் பிறகு நமக்கு தமிழகத்தில் அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு குறைந்துவிடும் பேசியிருக்கார். அப்ப ராமர் கோயில் என்று ஒன்று கட்டப்பட்டு விட்டால் ஹிந்துக்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள், ஹிந்து வாக்கு வங்கி வந்துடும். அப்ப ஹிந்து வாக்கு வங்கி உடைக்கணும். எப்படி உடைக்கிறது? எம்பிசி, பிசி, ஓசி, என்னென்ன சிசி சொல்ல முடியும் சொல்லுங்க. ஜாதி ரீதியாக ஹிந்துக்களை எப்படி பிளவுபடுத்துவது? இதுதான் அவங்க அஜெண்டாவே. தொடர்ந்து ஜாதி ரீதியாக பிளவு பண்ணி அந்த ஜாதியை வைத்து அந்த ஜாதி ஓட்டுகளை அள்ள வேண்டும். ரெண்டு ஜாதிக்கு மத்தியில் சண்டை மூட்டி விட்டு ஒரு ஜாதி ஓட்டம் இந்த இடத்துல அல்ல, இன்னொரு ஜாதி ஓட்டம் இன்னொரு இடத்துல, இதுதான் அவங்க கண்ணோட்டமே. அப்ப இந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த ராம ஜென்மபூமி தீர்த்த சேவா ட்ரஸ்ட் அது உருவாக்கப்பட்டது விஸ்வ இந்து பரிஷத்துக்கு பிறகுதான் அது ஏற்படுத்தப்பட்டது. ராமர் கோயிலுடைய இந்த முழு இந்த இந்த அமைப்புமே வருவதற்கு காரணமே விஸ்வ இந்து பரிஷத் எடுத்த பெரிய முயற்சி தான். விஸ்வ இந்து பரிஷத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதல்ல அந்த கரசேவைக்கு முன்பு பின்பு சிலா பூஜை வைத்து அடிக்கல் முதல் முதல்ல அடிக்கல் நாட்டுகிறார்கள். இந்த ராமர் கோயில் வந்து இப்போதான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சாச்சு. கோர்ட்டு தீர்ப்பு ஒரு பக்கம் வரட்டும் சொல்லி இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க வேலைகள்லாம். அப்பயே ராஜஸ்தான்லேருந்து பல பெரிய பெரிய கற்கள்லாம் கொண்டு வந்து அந்த ஒவ்வொரு ப பிரகாரம்லாம் ஒவ்வொரு பகுதி பகுதியாக தூண்கள் பில்லர்கள் எல்லாம் ஃபுல் மேப் போட்டு நம்பர் பண்ணிட்டாங்க. இது ஒன்றாம் நம்பர் தூண், ரெண்டாம் நம்பர் தூண், இது ஒன்றாம் நம்பர் விதா விதானம், இது மூணு நாலு அஞ்சு இப்படி பல ஆயிரக்கணக்கான நம்பர் போட்டு ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த வேலைகளை ஆரம்பிப்பதற்கு முன்பாக நாடு முழுக்க ராமசிலா பூஜை என்று சொல்லி ராமருடைய செங்கலை வைத்து பூஜை செய்து அயோத்திக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த செங்கல்களை வைத்து கீழே வைத்து அஸ்திவாரம் போடப்பட்டது. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். பல பேர் அதை நிர்வாகம் பண்ண இவ்வளோ பெரிய வேலை நடந்துட்டு இருக்கு இல்லையா, பல பேர் பார்த்து கொண்டிருப்பார்கள் இல்லையா. அப்போ இதை வேலை செய்து அந்த அசோக் சிங்கல் வந்து அந்த ராமசிலா பூஜை அஸ்திவாரம் பண்ண போறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. அங்கே போய் அந்த வேர் ஹவுஸ் இருக்கும் இல்லையா, நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த வேர் ஹவுஸ்லாம் பார்த்து கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய அது மேற்பார்வை பார்த்து கொண்டு ஒரு எம்ப்ளாயி ஒருத்தர், அவரை போய் கூட்டு வாங்குறார். அவர் பேர் என்ன, காமேஸ்வர் சௌபால். போய் காமேஸ்வர் சௌபால் கூட்டுவாங்க அப்படிங்கிறார். ஓடி வர்றார். என்னங்க, இந்த ராம ஜென்மபூமியுடைய அடிக்கலுடைய முதல் செங்கலை எடுத்து நீ தான் உள்ள வைக்கணும்.
காமேஸ்வர் சௌபால் தான் வைச்சார். அவர் யார் என்று சொன்னால், நீங்கள் தலித் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, பட்டியலினம் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர். அவர் கொடுத்த முதல் கல் தான் அங்கே வைக்கப்பட்டு அஸ்திவாரமாக போ நிறுவப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு எல்லோரும் ஒன்றுதான், நீங்க வேணா பிரிச்சு பார்க்கலாம், ஆனால் அப்படிப்பட்ட சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்ட முதல் இடம் கொடுக்கப்பட்டது இந்த ராமஜென்ம பூமி கட்டுமானத்தில். புரிஞ்சுக்கணும் udhayanidhi stalin. அதனால இந்த இப்ப இருக்கிற இந்த சங்கராச்சாரியார் யாரோ ஒரு சங்கராச்சாரியார், ரெண்டு சங்கராச்சாரியார், எல்லா சங்கராச்சாரியார்களும் எதிர்ப்பு தெரிவிக்க முதல் அறிக்கை வந்தது. ஒன்று சிங்கேரி காஞ்சியில் மறுப்பு அறிக்கை கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தா puri shankaracharya மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அவர் யாருன்னா ஏற்கனவே அவர் காங்கிரஸ் ஊதுக்குழல்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. போன எலெக்ஷன் வந்து மோடியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார் அவர். அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு இன்னொரு ஒரு பிரச்சார பீரங்கின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆள் அவர் சொல்லியிருக்கார். அதனால பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மதுரை ஆதீனம் என்று இப்போ ஒருத்தர் சுவாமிஜி நல்லா போடு போடு போட்டுட்டு இருக்கார். இதுக்கு முன்னால் ஒரு மதுரை ஆதீனம் ஒருத்தர் இருந்தார். அவர் திடீர்னு பார்த்தா திமுக பக்கம் பேசுவார். அவர் எந்த கட்சி சார்பு வேணா பேசுவார். அவர் பெரும்பாலும் திமுக கட்சி, திராவிட கட்சியினுடைய இது மாதிரி பேசுவார் அவர். அப்போ அவர் பேசுவதை பெருசாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு கட்சி சாயம், அவருக்கு ஏற்கனவே கட்சி சாயம் பூசியாச்சு. இன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் உள்ள பல வருத்தப்படக்கூடிய செய்தி தான், பல சைவ ஆதீனங்கள் பல, நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, திமுக சொன்னால் இது சொன்னாலும் செய்வாங்க. திமுகவை மீறியோ மறுத்தோ எதுவுமே பேச மாட்டார்கள். அதுதான் சூழ்நிலை. அப்படி தமிழ்நாட்டில் உள்ள சைவ மடங்களை போல ஒரு சங்கராச்சாரியார் மடம் தான் அந்த நீங்க சொல்லக்கூடிய மடம். ஆகவே காங்கிரஸ் சார்பாக பே வழக்கமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் சார்பு நிலை இருக்கக்கூடிய ஒரு சங்கராச்சாரியார் மடம் பேசியிருப்பதை இவர் பேசுகிறார். ஏன்னா அதே கூட்டணியில் தான் இருக்காங்க. அதனால அதையும் பெருசாக எடுத்துக்க வேண்டிய இதையும் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு பெரிய திருமாவளவன் சொல்வது போலதான் ஒரு பெரிய ஹிந்து எழுச்சியாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய அந்த ஈடுபாடு, ஆர்வம்லாம் மலைக்க வைக்கிறது. இந்த ராமர் கோயிலுக்காக இப்போ தொடர்ந்து எழுபத்தி ஆறு முறை மக்கள் போரிட்டு இருக்கார்கள் ஐநூறு ஆண்டுகளாக. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. முதலாம் பானிபட்டு போரிலே பாபர் வெற்றி பெற்ற பிறகு மீர்பாகியை அனுப்பி அயோத்தியிலே ராமர் கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி விக்ரமாதித்த மன்னன் கட்டிய கோயில். அடுத்த இரண்டு ஆண்டுகளிலேயே மக்கள் போரிட்டு அந்த கோயிலை மீட்கிறார்கள். மீண்டும் கோயில் கட்டப்படுகிறது. திருப்பி வந்து முஸ்லீம் ஒன்னே அவனுக்கு அவமானம் இல்லையா, திருப்பி இடிக்கிறான். திருப்பி ஹிந்துக்கள் படையெடுத்து போய் கோயிலை மீட்கிறார்கள். சில மாதங்கள் தான். திருப்பி அவன் வந்து அடி இடிச்சு திருப்பி மசூதி, தொடர்ந்து போராட்டம்.
ராஜஸ்தான்ல இருந்து ஐயாயிரம் பெண்கள் மட்டுமே கொண்ட ஒரு பெண்கள், அந்த பெண்கள் படைக்கு ஒரு ராணி தலைமையேற்று அயோத்தி நோக்கி படையெடுத்து வந்து அங்குள்ள முகலாய படைகளை காவல் காத்து நின்ற முகலாய படைகளை வெட்டி வீழ்த்தி மீண்டும் ராமர் கோயிலை கட்டியிருக்கிறாள். எவ்வளவு பெரிய வீர வரலாறு பாருங்க. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்துல ஒருத்தர் போய் படையெடுத்து போய் ராமர் கோயிலை ஒரு முறை மீட்டிருக்கிறார். இதெல்லாம் நடந்திருக்கிறது. ஆக இந்த ஐநூறு ஆண்டுகளாக அவமானப்படுத்தப்பட்ட அந்த இந்துக்கள் தன்னுடைய தன்மானம் மீட்கப்பட்ட பெருமைக்குரிய நிகழ்வாக இதை பார்க்கிறார்கள். இதெல்லாம் சிலிர்க்குது. ஒருத்தர் கையால் நடந்தே போயிட்டு இருக்கார் பல ஆயிரம் கிலோமீட்டர். நான் ராமரை தரிசிப்பதற்காக கையால் நடந்து போவேன். ஒரு பெண்மணி, இந்த இமா இரோம் ஷர்மிளா வந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து சாப்பிடாம இருந்தாங்க, அது பெரிய உலக சாதனையெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த ராம கரசேவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்த உடனே ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணி சாப்பாடு நிறுத்திட்டாங்க. சாப்பாடே சாப்பிடல. ஒரு அரை குவளை மில்க் மட்டும் தினசரி தூங்குறதுக்கு முன்னால் குடிப்பாங்களாம். மீண்டும் இந்த ராமர் கோயில் கட்டுவதற்கான அந்த அடித்தல் மோடி அவர்கள் நாட்டிய பிறகுதான் அவங்க திருப்பி அந்த கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலுக்கு பிறகு உண்ணாவிரத்தை முடித்திருக்கிறார். எந்த அளவுக்கு மனசுல ஒரு ஈடுபாடு பாருங்க. அயோ மௌன விரதம், மௌன விரதத்தின் மீது கலைக்கப் போகிறார்கள்.
இன்னொருத்தவங்க கூட மௌன விரதம் இருந்தாங்க.
இந்த மாதிரி பல சம்பவங்கள். அந்த மத்திய சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராமநாமி என்று ஒரு பழங்குடி மக்கள், அந்த கிரா இதில் காட்டில் வசிக்கக்கூடிய ஒரு காட்டுவாசிகள், இந்த மாதிரி வந்து பாபர் படைகள் ராமர் கோயிலை வந்து இடித்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்ட உடனேயே நாமளும் போய் அந்த ராமர் கோயிலை மீட்கணும் என்று அவங்க கிளம்புறாங்க. முடியலை. ஏன்னா அப்போது அவங்களுடைய படைபலம் அதிகமாக இருந்தது. உடனே அவங்க தலைவர்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க, மீண்டும் அதே இடத்துல ராமர் கோயில் கட்டும் வரை அதை மறக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேர் தாடி வளர்ப்பாங்க. உங்களை சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட ஒரு இது முடிகிற வரைக்கும் அதை நாம் மனசில் ஞாபகம் இருக்கணுங்கிறதுக்காக கண்ணாடியில் பக்கமும் ஞாபகம் வரணும். ஓ, இதுக்காக நான் தாடி வளர்க்குறேன், இதுக்காக ஞாபகம் தாடி வளர்க்குறேன், அதை நினைவுபடுத்துவதற்காக அந்த தாடி வளர்ப்பாங்க. அது அந்த மாதிரி ஒரு அது முடிஞ்ச உடனே அந்த தாடி எடுத்துருவாங்க. இப்படி ஒரு பழக்கம் இருக்குது நம்ம நாட்டில், கங்கணம் கட்டுவது போல. அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம தலைமுறை எல்லாருமே வந்து ராம ராமன் பச்சை குத்திக்கணும். ஒவ்வொரு கையிலையும், கை கால் எல்லாத்துலையும் பச்சை குத்தி, முடிஞ்சால் உடம்பு முழுக்க குத்திக்கணும். எதுக்காக? அந்த ராமர் கோயில் மீட்கிற வரைக்கும் இந்த மாதிரி குத்திக்கணும். அப்படி கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக தொடர்ந்து அவங்க அந்த அந்த பழங்குடியில் முழுக்க பச்சை குத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. ராம ராம ராம. அவங்களுக்கு பேரு ராமநாமி. அந்த பழங்குடியினருக்கு பேரு ராமநாமி.
ராமநாமி.
இப்படி இருக்கிறார்கள். இந்த மாதிரி பல உதாரணம் சொல்ல முடியும். அயோத்தியில அங்க இருக்கக்கூடிய சத்திரியர்கள் அங்கெல்லாம் வந்து தலைப்பாகை அணியக்கூடிய பழக்கம் உண்டு. ஒவ்வொரு கம் பல கம்யூனிட்டி இருக்கும் இல்லையா, அந்த சத்திரியர்களே பல கம்யூனிட்டி உண்டு. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பாகை உண்டு. அந்த தலைப்பாகை கீழே விழுந்தாச்சுன்னா தற்கொலை செய்வதற்கு சம, செத்தே போயிடலாம். தற் தலைப்பாகை இல்லாமல் இருக்கவே கூடாது. ஏன்னா அவங்களுடைய ப்ரைடே அங்கே தான்.
ஆனால் இந்த ராம ஜென்மபூமி இந்த மாதிரி ராமர் ஆலயம் வந்து இடிக்கப்பட்ட உடனேயே அந்த சத்திரியர்கள்லாம் சபதம் எடுக்கிறாங்க, மீண்டும் அங்கே ராமர் கோயில் கட்ட கட்டப்பட்டது நிலையாக இருக்கும் வரை நாங்கள் யாரும் தலைப்பாக அணிய மாட்டோம் என்று சொல்லி ஐநூறு ஆண்டுகளாக அந்த வாக்கை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் தலைப்பை அணிஞ்சு வரப்போறாங்க எல்லாரும். அப்ப இந்த அளவுக்கு ஒரு மக்கள் எழுச்சியா இருக்கக்கூடிய ஒரு ஹிந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அந்த போராட்டத்தினுடைய ஒரு கடைசி திருப்பு முனையாக இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு இருக்க போகிறது. இதை பார்த்து இவங்களுக்கெல்லாம் வைத்தெரிச்சல், என்ன பண்றதுன்னு தெரியல. திருமாவளவன் சொன்னது போல, ஐயோ எல்லா ஹிந்துக்களும் ஒன்று சேர்ந்தா என்ன பண்றது, அதுக்காக ஏதாவது சொல்லி குழப்ப முடியுமா? இப்படிதான் சொல்லி பார்க்கிறார்கள். ஆனால் அது நடக்காது. தமிழகத்திலும் ஒரு பெரிய எழுச்சி வந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு பின் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம், ஒரு திருப்புமுனை, எல்லாத்துலையும் ஒரு பேசக்கூடிய அந்த பார்வை எல்லாமே மாறக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட போகிறது. ஏன்னா இப்பயே பாருங்க, நம்ம இப்படி ராமர் கோயில்னு சொல்றோம், வெளிநாட்டு பத்திரிகை என்ன எழுதியிருக்கான்னா, Hindus in India are building a big Vatican as Ayodhya. இப்போ உலகம் முழுக்க உள்ள கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் வந்து சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட், ஒரு சென்டர், ஒரு புனிதமான இடம் என்று சொன்னால் வாட்டிகன் சிட்டி.
Vatican city.
அந்த வாட்டிகன் சிட்டிக்கு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளும் தனித்தனி படைகளை கொடுத்து அந்த வாடிகன் நகரத்துக்கே தனி ஒரு அரசருக்குரிய அந்தஸ்தை கொடுத்து அந்த போப் என்பவர் ஒரு அரசர் போல இப்படிலாம் கொடுத்து கௌரவிச்சு அப்படி பெருமையா நினைக்கிறாங்க. ஆனால் அதை போல இந்த அயோத்தி உருவாகப் போகின்றது என்பதை மோப்பம் பிடித்து எழுதியிருக்கின்றன மேல்நாட்டு பத்திரிகைகள். அப்ப எந்த அளவுக்கு தேசிய சூழ்நிலையில, அரசியல் சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாற்றத்தை ராமர் கோயில் ஏற்படுத்த போகின்றது என்று பாருங்க. ஏன்னா இந்த தன் அவமான சின்னமா பார்த்திருக்கான். ஏன் இந்த சோமநாதர் கோயிலை ஏன் இடிக்கிறான், ராமர் கோயிலை ஏன் இடிக்கிறான், இன்னும் பல ஆயிரக்கணக்கான கோயிலை ஏன் இடிக்கிறான்னா, நான் வெற்றி பெற்றவனுடைய அடையாளமாக இந்த கோயிலை இடிக்கிறேன், இப்படிதான் பண்றான். நம்ம சுதந்திரம் அடைஞ்சாச்சுன்னா என்ன பண்ணோம், அந்த அவமான சின்னங்கள் மீட்கப்பட்டு நம்முடைய தன்மானம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அப்படிப்பட்ட செயல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அது நிறைவேறும் போது இந்து சமுதாயம் எழுச்சி பெறும். ஒரு பெரிய சூரியன், இன்னொரு சூரியன் உதிக்கப் போகிறது. இந்த உதய சூரியன் இல்லை, இந்த ராமர் என்கிற சூரியன். அது உதிக்கும் போது இவர்கள்லாம் காணாமல் போகப் போகிறார்கள். அதனால் கடைசி நேரத்தில் அந்த கத்துவாங்க தெரியுமா, அந்த கூக்குரல் தான் இது. இதற்கு மேலே இதை நாம் பெருசாக இதுக்கு கவனம் கொடுக்க வேணாம், புறந்தள்ளி விடலாம்.